ஒரு மணி நேரத்துக்கு மேலே இங்கே இடைவிடாத மழை கொட்டி கொண்டிருக்கிறது. சண்முகநாதம், கத்தக்குறிச்சி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வெளில மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே மழை பெய்யுது. இந்த மாதம் ஆகஸ்டில் நல்ல மழை இருக்கும். ஓகே, ஃப்ளாஷ் லைட்டெல்லாம் ஏக்கி போடுறோம். இன்னைக்கு வந்து மழை பெய்யுது. அடுத்த அதிகார அது அதிசயம் என்னன்னா, கரைலாம் இருக்கு. அது ஒரு பெரிய அதிசயமா இருக்கு. நல்லா ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா மழை பெஞ்சிருக்கு. வீட்டை சுற்றி தண்ணியெல்லாம் போகிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இருட்டாக இருக்குதேன். வானிலை அறிக்கையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அஞ்சாம் தேதி வரையும் கன கனமழைக்கான வாய்ப்புங்கிற பட்டியலில் புதுக்கோட்டை மாவட்டம்லாம் இருக்குது. நான் என்னமோ ஜாலியாக வழக்கம் போல் என்ன நினச்சேன்னா, அதான் வானிலை அறிக்கையில் சொல்லிட்டாங்கன்னா கதை முடிஞ்சுன்னு நினச்சேன்.
மழை பெய்யுது என்ன தம்பி மழை சொல்லு.
என்றவரை போராட ஹாய் சொல்லியிருக்கீங்க, வணக்கம்.
மழை பெய்யுது, மழை பெய்யுது.
ஓகே, அனைத்து சேட்டையும் நம்ம வச்சுருவோம்.
மழை பெய்யுதுப்பா, மழை பெய்யுது.
ஓகே, இப்போ நம்ம
மழை பெய்யுதுப்பா,
நமக்கு நாமே ஆதரவுங்கிற அடிப்படையில் இயன்றவரை போராடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
மழை பெய்யுது. ஆ
அதனால் உங்களுக்கெல்லாம் வணக்கம். மிச்ச எல்லாருக்குமே வந்துக்கிட்டு இருக்கவங்க, வரப்போகிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். இது ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல மழை இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க அந்த அந்த சூழலில் இங்கே பேஞ்சிக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக காலையில் இன்னும் பார்க்கலாம். தண்ணியெல்லாம் நிறைய இப்போவே நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் காலையில் என்ன ஆயிரும்னா இந்த தண்ணியெல்லாம் மறைஞ்சிரும். ஏன்னா ஒன்றரை மாதத்துக்கு மேலே மழை பெய்யாத காரணத்தினால பூமியே காஞ்சு கிடந்துச்சு. இதெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலையில் காணாமல் போயிடும். இருந்தாலும் தொடர்ச்சியாக ஒரு அஞ்சாந்தேதி வரையும் மழை அப்படின்னு சொன்னதுனால நிச்சயமாக தண்ணிகள்லாம் மேலாப்பில் நிற்கும். கிணறுலாம் நேற்று தான் சுத்தம் பண்ணோம். ஏற்கனவே வெட்டின கிணறு, அப்புறம் அதில் வந்து காங்கிரீட்லாம் போட்டதில் என்ன ஆச்சுன்னா உரைய உரைய இறக்குனதுல அந்த கீழே உள்ள கழிவுகள் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. திரும்ப நேற்று தான் கிணறெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லா வேலையும் பார்த்துருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தா மழையும் சரியாக வந்துடுச்சு அந்த டயத்துக்கு. இனிமேல் நல்லபடியாக கிணத்துல உள்ள தண்ணிகள் எல்லாம் நல்லபடியாக ஊறும் அப்படின்னு நம்ம நம்பலாம். எங்கிட்ட எல்லா விவசாய நிலங்களாகவும் மாறிக்கிட்டு இருக்கிறனால அது ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி எங்கிட்ட எள்ளு கொள்ளை இதெல்லாமே நல்லா விளைச்சலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தண்ணீர் வசதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால.
ஆ
ஆட்டுக்குட்டி இருக்கிற படுக்க முடியாத இருக்கு.
போட்டிக்குள்ள கொண்டாந்து விடுங்க, இல்லாட்டி அங் அந்த ரூம்குள்ளே கொண்டே போடுங்களேன்.
இல்லைன்னா அந்த அந்த கம்பி இருக்குமா, அந்த கம்பி எடுத்து இந்த கம்பி வரணும்.
அங்கே
எதா இருந்தாலும் தூத்த விட்டா தான் போகலாம் பார்ப்போம்.
தூத்த விட்டாதான் இங்க வந்து இங்க வந்து காத்து அடிக்க முடியாது.
ச சரியான தண்ணி வந்து ஆட்டுக்குட்டி கொட்டாய்க்குள்ளெல்லாம் வந்துருச்சு. அதனால் அந்த மாதிரியான அதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய சூழல் இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் தான் இங்கே இன்றைக்கி மழை, சரியான மழை, கிட்டத்தட்ட அதான் சார் ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஒரு ஆள் தான் நீண்ட நேரமாக பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அல்ல இதுக்கு மேலே பார்த்துக்கிட்டு இருக்கவங்கள அது யூடியூப்பே காட்டலையான்னு தெரியலை. ஓகே, இருந்தாலும் நம்ம இதை வண்டிய கடமையை ப பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் கருத்துக்கள் கீழே இருக்குது அப்படின்னு. ஓகே, எல்லார் வீட்லேயுமே ஒருவேளை எல்லா மாவட்டத்துலேயும் மழை பெய்ய தொடங்கிறதுனால எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம் மழையில் சிக்கிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. இருந்தாலும் சரி, ஓகே, இருந்தாலும் நம்ம லைவ் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வேறு வேறு ஏதாச்சும் ஒரு லைவ் போடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்படி மழை வந்திருக்கு. இன்னும் தொடர்ச்சியாக வர்ற காலங்கள் மழை அப்படின்னா குளத்துல எல்லாம் தண்ணி வந்துச்சுன்னா நம்ம அங்கே போவோம். குளத்துல போய் என்ன நடக்குது
வேணுமா?
ங்கிறதையும்
வேணுமா?
எல்லாத்தையும் அடுத்தடுத்து பார்க்கலாம். நேற்று போன வாரம் வந்து காலையில் வந்து கொஞ்சம் கொள்ளையை சுற்றி காட்ட போயிருந்தேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பரந்த நிலவெளியை ஆடி வெள்ளி அள்ளி அற்புத அதிசயங்கள் தரும் ஆடி வெள்ளியை ஏதோ ஒன்று போட்டு தலை போட்டு நிச்சயமாக அந்த கிண அப்பையில் குளம் வந்து சுத்தமாகவே தண்ணி இல்லாமல் வறண்டு போய் கிடந்துச்சு. இப்போ இன்னைக்கு மழை பெஞ்சதில் கொஞ்சம் வந்திருக்கலாம். அடுத்தடுத்து தொடர்ச்சியாக ஒரு நாலு நாள் மூணு நாள் மழை பெஞ்சுச்சுன்னா குளமும் நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அங்கேயும் போவோம். இப்படி நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து நம்ம லைவ் பண்ணதுக்கான இடங்கள் சூழல்கள்லாம் இருக்குது. ஏன்னா குளத்துல கூட நீச்சல் அடித்து நம்ம என்ன செய்யலாம், லைவ் போடலாம். ஓகே, ஒரு ஒரு ஆள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு விருப்பம் தான் வந்திருக்குது. இருந்தாலும் okay. Okay, hand cricket live எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம ப பயலுக இப்போ தான் ஏதோ ஒரு மெசேஜ் வந்துச்சு பார்த்தேன். ஓகே, அதான் சார் இது மாதிரி புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அதையும் நீங்கள் பாருங்கள். இது மாதிரியான ச புதிய புதிய முயற்சிகளை எல்லாம் பாருங்கள். நம்ம அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை தொடர்பான அந்த பாகம் ரெண்டையும் அப்லோடு பண்ணியிருக்கோம். என்னென்னா அதில் வீட்டுக்காரம்மாவுக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருந்துச்சு. அது ஒரு பெரிய தொந்தரவாக தான் இருக்கும் கே கேட்குறவங்களுக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இருந்தாலும் அதையும் தாண்டி நல்ல கருத்துக்களை மனம் திறந்து சொல்லியிருக்கோம். திரும்ப ரீ அப்லோடு பண்ணலாம். ஆனால் அதோ அதே ஃப்ளோவோ அல்லது அந்த செய்திகள் எல்லாமே வருமானு சொல்ல முடியாது. அப்புறம் அதுலேயும் சில முக்கியமான விஷயங்களை விட்டுருக்கோம். அதெல்லாம் அடுத்தடுத்த பாகங்களில் அடுத்த ஒரு மூணாவது பாகத்தோட முடிச்சிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அப்புறம் சில நாட்கள் போக போக அடுத்தடுத்த நம்ம காலங்கள் செல்ல செல்ல அப்பையில் இருக்கக்கூடிய அனுபவ அனுபவங்களை கூட நம்ம பகிரலாம். எல்லாமே ஒரு படிப்பினையாக யாருக்காச்சும் இருக்கலாம். அல்லது அதை கேட்டுட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கூட ஆலோசனை சொல்லலாம். இது மாதிரி இப்போ இது மாதிரி கூட நாங்களாம் ஹேண்டில் பண்ணோம், நீங்கள் இதை ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாமே கற்றுக்கிறதுல தானே நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற பகிர்வதற்கான ஒரு சூழலாக தான் அது இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் குடும்ப வாழ்க்கையை பற்றியான இது போட்டிருக்கோம். ஏற்கனவே முதல்ல போட்ட வீடியோ கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது மணி நேரங்களுக்கு மேலே பார்க்கப்பட்ட வீடியோவாக அது இருக்குது. வியூஸு கம்மியாக இருந்தாலும் கூட ஒரு ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறு வியூஸோ வந்திருந்தாலும் பார்க்கப்பட்ட மணி நேரங்கிறது இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது மணி நேரம் இருந்துச்சு. அது மாதிரி தான். ஏன்னா அது வந்து நிறைய நேரம் ப அதை அந்த வீடியோவிலேயே த தங்கி கேட்டிருக்காங்கிறத அது மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த வீடியோவும் நிறைய வரவேற்பை தரும் அப்படின்னு நம்புகிறோம். கிட்டத்தட்ட நூ ஒரு நூற்றி எண்பது வியூஸ் போயிருந்துச்சு. ஒரு நாற்பது மணி நேரமாக நாற்பத்தி ரெண்டு மணி நேரமாக பார்க்கப்பட்டிருந்துச்சு. நிச்சயமாக இதுவும் நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நாங்கள் ஓரளவு பேசியிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் பாருங்கள், கேமரா தான் பஸ்ஸில் என்ன ஆயிடுச்சுன்னா ஜன்னலை பார்த்துருந்துருக்கு. நான் தான் மா அப்புறம் மாற்றாம விட்டு அப்புறம் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கேமரா வந்து பின்பக்கமாக மாற்றி உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். சரி, அதெல்லாம் போய் பாருங்கள், பார்த்துட்டு கருத்து சொல்லுங்கள். ரெண்டு விருப்பம் இருந்துச்சா, ஒன்று காணாமல் போயிருச்சான், என்ன செய்யறது என்றவரை போராடவர்களே. ஓகே, மேலும் கருத்துக்கள் கீழே இருக்குது அப்படின்னு வருது. ஓகே, ஒன்று பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு விருப்பம் தான் காட்டுது எனக்கு. ஆமாம், நேற்று கூட கா நேற்று சாயந்தரமாக என்னமோ ஒரு சேனலில் என் சேனல் மொதல் ஒரு வீடியோவுக்கு எட்டு லைக் இருக்குன்னு காட்டுச்சு. அப்புறம் பார்த்தா அது ஏழு லைக்காக மாறிடுச்சு. சப்ஸ்கிரைபர் ஒன்று கூட கூடுது, அப்புறம் திரும்ப பழைய சப்ஸ் க ஒன்று குறையுது, திடீர்னு கூடுது. இப்படியெல்லாம் நிறையா நிலவரங்கள் இருக்குது.
என்ன சாப்பிடலையா?
என்ன சாப்பாடு
தோசை.
வச்சாச்சா?
அண்ணி வந்தாவா?
ஆ சுந்தரி சாப்பிட வர்றியா? அது வேணாம்னு சொன்னுச்சு. ஆ
அதான் லைட்டா மறையுது.
ஓகே, இப்போ தான் மழை சுத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. எங்கள் வீட்டில் தோசை வச்சுருக்காங்க. ஆ
ஆ
அந்த ரோட்ல ஒரு பல்பு போட்டு லைட்டு எரிய எரியல.
எங்க?
பின்னாடி பழைய சாப்பாடு அந்த பக்கம் என்னது
ஓகே, அதனால்
ஆமா, லைட் எரியும்.
தெரியல.
போட்டா அதுவா?
பல்பு போச்சு.
சரி, வாங்கிக்கலாம்.
ஓகே
இந்த அந்த ரோட்ல இருக்குனாலே அங்க அந்த வீட்டு பக்கம் லைட் இருக்குல்ல.
ஆ
ஓகே ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேருன்னு காட்டிச்சு, திரும்ப ஒரு ஆள்னு காட்டியிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே
ஹாஸ்பிட்டலுக்கு மேலே இருக்குமே.
ஆ,
பல்பு போட்டால் ஓடி.
ஓகே, நிறைய பேர் பார்த்து ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அதே பத்து நாள் கரெக்டாக போகுது.
இருந்தாலும் ஒன்று ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுவே சந்தோஷம்தான். எதுவுமே முக்கியமான விஷயங்கள் பேசலை. சரி பார்க்கலாம்.
பார்த்துருக்கா?
இதான் எல்லாரும்.
ஓகே.
உள்ள வச்சு
இங்க இரு, ஒண்ணு ஒண்ணு கடிச்சு வச்சுன்னா அப்புறம் வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவேன் நான்.
அனுசியாவோட செருப்பை கடிச்சு
எப்ப அப்புறம் என் செருப்புலாம் கிடக்குதே இங்க.
இன்னைக்கு அதோட செருப்பை கடிச்சிருச்சு, அதனால பாத்துக்க.
முதல் செருப்பா
வந்ததுக்கு
என் செருப்பு காணோம்.
ஒன் பிளஸ் வாங்கிட்டு போயிட்டாங்களா?
இல்ல அவங்களும் இது ஒண்ணு வாங்கலாம்.
ம். எது?
என்னது கடைக்கு வாங்கி கொடுத்து திருச்சியில போய் தான் கொடுத்து அவன் இப்ப சர்வீஸ் சென்டர் அந்த வாழை எடுக்கலையா அவன்.
ஓ.
அவன் நம்மகிட்ட சரி வாங்கி அவன் திருச்சிக்கு வேணா அனுப்பி வேணா வாங்கி தரேன்னா சரி எதுக்கு அதுக்கப்புறம்
ஆ. அதெல்லாம் போனெல்லாம் ட்ராவல் பண்ண விடக்கூடாது.
நாங்களே சரி அடுத்த வாரம் வாங்கிக்கிறோம். அடுத்த வாரம் சரி நீனே போய் மாற்றிட்டு வந்துடுறியா?
ம், மாத்துவோம்.
சரி சரி சொல்லி வச்சிரு. பேக்கேஸும் இதுவும் என்ன ஃபோட்டோ கூட அனுப்புகிறேன்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்ல.
ஆ வச்சுருந்தான் என்ன?
ராகேஷ் மாத்துவானா என்ன?
ஆ பேக்கேஸ் கேட்டால் இருக்கான்னு கேளு. பேக் டோரு பேக் பேனல் அதுக்கு சீரியல் நம்பர்லாம் கேட்பேன், இருக்கான்னு கேளு. அதுக்கும் இருந்துச்சுன்னா ரெண்டையும் கூட மாற்றி விடலாம், இல்லாட்டி ஒன்றை மட்டும் மாற்றிட்டு வா.
அதுக்கு எவ்வளோ? ரெண்டாயிரம் கேட்பானா மூவாயிரமா?
அது ஐயாயிரரூவா.
ம்.
அது தனியாக லென்ஸ் இதை மட்டும் மாற்ற மாட்டானா, மொத்தமாக தான் மாற்றுவான் எல்லாம் வாங்கி.
ம் ம்.
அதான்.
ஆமாயா, ஆனா அந்த மோட்டோல புவன் அம்மாவுக்கு மாத்தணும், அதுவே தொள்ளாயிரம் ரூபா நாங்க இந்த மூடி.
ஆ ஆ ஆ அதான் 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 அந்த முடி தான். இது வந்து ஐயாயிரத்தி நானூறுரூவா போன வாட்டி நான் நான் மாற்றினேண்ணே.
அப்படி அதுல என்ன இருக்கான்?
ஒன்றும் இல்லை, எல்லாம் மெட்டலு. வேறு என்ன இருக்குது அதில்?
அந்த கலர் மாட்டணும்னா
அந்த கலர் மாற்றணும். ஆமாம். அப்புறம் இதில் சீரியல் நம்பர் எதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட சேர்த்து வருவாங்களா என்னன்னு தெரியல. அது அது
கேட்குறேன் கேட்குறேன்.
ஆ கேட்டுட்டு வேணா அடுத்த வாரம் ஆ பேசிட்டு சனிக்கிழமை வரோம்னு சொல்லிட்டுன்னா சனி ஞாயிறில் வரேண்ணா.
வாரம் செவ்வாய் புதன்ல பேசுவோம்.
நான் ஆம்லேட்
பொம்பளேட்
பொம்பளை
இங்கே இல்லையா?
தோசை தரோம்.
என்னது?
உங்க
சாப்பிட சொல்லு, மத்தியானம் சாப்பிடு. இந்தா சோத்து உனக்கு.
எனக்கு முட்டையும்
போன கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களா?
ம் நான் கொண்டுட்டே போகிற ஃபோன் பண்ணி கேட்டோம்.
ஓ, ஏன் நிறுத்திட்டானா அதை?
ஆ
வருமானம் இருக்காது அதுல.
ம் ஆனால் அவன் கரெக்டாக ரெஸ்பான்ஸ்லாம் நல்லாயிருக்கு. ஆ இப்போ நம்மளை கல்யாணம் நாள் தானே போனோம்.
ம்.
நிறைய மாற்றிட்டு ஐயாயிரத்தி நானூறுரூவா தான் அதில் பில்லு போட்டுருந்துச்சு. பில்லில் எவ்வளோ போட்டிருந்தோ அதை தான் வாங்கினான். அப்புறம் பேக் கேமரா லென்ஸ் ஒன்று இருந்துச்சு, சரி அதையும் ஒட்டி கொடுத்தாங்க.
அது காசு வாங்கினானா?
ம்
இந்த கோயில் சோறு,
ஆ
எனக்கு வேணாம்.
ஓ சாம்பார் வச்சுட்டேன்.
ஆ வேணாமா. ஆஹா. வேண்டாமாண்ணா.
சரி வேண்டாம். இந்தாப்பா உனக்கு கொஞ்சோண்டு
ஆ
இந்த சாம்பார் சோறு, பொங்க சோறு இல்லை.
சரி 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 சரி
இந்த கையை
ஆ சரி போதும் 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 போதும்.
கம கமன்னு மணக்கும். ஸ்பூன் சொல்லிட்டு.
ம் ஓகே. இப்போ இந்த பாருங்க கோயில் சோறு. கோயிலில் நிற்கும் பூசை வச்சுருந்தாங்க. அதுக்கு போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்த சோறு இதெல்லாம் இருக்குது.
ஏன் சாப்பிடுறாங்க?
இன்றைக்கி வந்து சேந்தாக்குள்ள வந்து ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம். ஐயாயிரம் பேர் கலந்து கொண்டு மாபெரும் விளக்கு பூசைகள் நடந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பவா கேமராவை
வேணா, நீ சாப்பாடு கட்டிட்டு இருக்க. ம். லைவா?
இல்லையா?
சரி, முதல்ல சேலை கட்டி இருக்கும்போது லைவ்ல காட்டிருந்தேன்.
நான் அதுக்கு என்ன பண்றது? சேலை கட்டிருக்கும்போது நீ தான் லைவ்ல காட்டினா நீ லைவ்ல போகணும். நான் அப்பையில வேலையில இருந்தேன்.
அம்மா
நீ சுமந்த பிள்ளை
அண்ணே, நாளைக்கு தங்கச்சிக்கு ரீசார்ஜ் பண்ணுவாங்க.
ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதா. மழை பெய்யுதுல.
முடியுதுண்ணே ரீசார்ஜ். தங்கச்சிக்காக லைவ் போயிட்டு இருக்கு.
ரீசார்ஜுங்கிறது என்னைக்குமே முடியாது. ம் லைவ் போயிட்டு இருக்கு, பார்த்துக்கோங்க. பிச்சை எடுக்கிறாங்க.
பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தங்கச்சிக்காக உயிரை கொடுப்பாங்க, அதை கொடுப்பாங்க.
ம்
ஒரு முந்நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் தங்கச்சிக்கு எல்லாம் பண்ண முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ்
யாராச்சும் பிள்ளைய வந்துருந்துச்சுன்னா சொல்லு. உன் ஃப்ரெண்டுகளுக்கு யாருக்கு வேணுமாமா?
ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம
தங்கச்சிக்கு கொடுக்கறதுக்கு வந்து என்ன நெட்டே வந்துட்டு ஆன்ல தானே இருக்கு, வர மாட்டேங்குது ஹாட்ஸ்பாட்.
ஆமா. என்ன சரி, ஹாட்ஸ்பாட்ல ஆன்ல தானே. மேலும் கருத்துக்கள் கீழே உள்ளன்னு தான் வருதே தவிர,
ம்
மேலும் கருத்துக்கள் கீழே உள்ளன்னு தான் வரும் தவிர எவன் யாரும் பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல.
காட்டு.
அதான் பார்க்கல. ஒருத்தா ஒத்தாளு தான் அடிக்குது.
ஒரு ஆள் லைக்கு, ஒரு ஆள் அது யார் அண்ணியா?
ஆ நமக்கு நாமே திட்டத்தின் அடிப்படையில். சுந்தரி ம் நாளை கழிச்சு வேற அன்னதானம் போடுறாங்க, அதுக்கு வேற போகணும். இதை பார்த்தீங்கன்னா முன்னாடி தெரியுது செவரு. செவரு எதுக்கு வைப்பாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இப்படியெல்லாம் லைவா? இப்படி ஒரு லைவா
ஆமாம் பாருங்க, சுவிட்ச் பாக்ஸ். இதில் சுவிட்சையை போட்டோம்னா லைட் எரியும், ஆஃப் பண்ணோம்னா லைட் ஆஃப் ஆகும்.
விளங்கும்.
ம்
இப்படிலாம் சேனல் நடத்துனா
ம் ஆமாம், இப்போ ஊரு உங்கள் இன்ஸ்டாகிராமில் பேசுகிறவங்கலாம் அப்படியே உலக பொது அறிவை கொட்டி தீர்த்துடுறாங்க. ஆ இங்கிட்டு ஒரு கையாட்டுறாங்க, அங்கிட்டு ஒரு கையாட்டுறாங்க. அப்படி ஒரு ஆட்டு, இப்படி ஒரு ஆட்டு.
ரெண்டு பேர் வந்துருக்காங்க.
ஆ ரெண்டாவது ஆள வந்திருக்கீங்க வெற்றிகரமாக. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நான் இப்போ தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிடா.
தெரியல.
மேலும் கருத்துக்கள் கீழே உள்ளன்னு தான் வருது தவிர வேற எதுவும் காட்ட மாட்டேங்குது. ஒருவேளை நெட்வொர்க் பிரச்சனையான்னு தெரியல. மனசை தேத்திக்குவோம்டா.
நீ ஒய்ஃபை ஆன் பண்ணலையா?
ஒய்ஃபைல நான் ஆன் பண்ணி தந்தா இருந்தேன், நான் ஆஃப் பண்ண மாட்டேன் தான். நீ எங்கிட்டாச்சும் போயிட்டேன்னா அதுவா ஆஃப் ஆனாலும் கூட ஆஃப் ஆயிருக்கும்டா.
ஆஃப் ஆனா மறுபடியும் ஆன் பண்ணா வரணும்ல, வர மாட்டேங்குது.
என்னோட டிஸ்கனெக்ட் ஆயிருன்றேன். கனெக்ட் பண்ணலாட்டி அதுவே ஆஃப் ஆயிரும். எந்த ரேஞ்ச் அவுட் தள்ளி பேசுங்க. சோறு சாப்பிட்றியா சுந்தரி?
சாப்பிட்டு தானே ஆகணும். சாப்பிடு.
இந்த சோறு சாம்பார் சோறு கோயிலில் வச்சது.
கோயில்ல
தோசை வேணுமா?
வேணாம் வேண்டாம்.
சாம் ஆ சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு.
இந்த அந்த கிண்ணத்துல கொஞ்சம்
உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
எங்கள் வீட்லையா? இதுயா தோசை?
ம்.
ம் ஏன்னா கோயிலுக்கு போயிருந்தாங்க எல்லாரும்.
ஏன்? சரி சரி.
கோயிலுக்கு போனா தோசை போடுறாங்க.
எதுக்கு மொத ஃபோன் பண்ண எடுக்கல?
நான் வந்து லைவ்ல போயிட்டு இருந்தேன்.
போய் அது ஆள் கூட தானே பேசிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை, உன் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ யாரு? என் ஆளு தானே.
அப்படி இல்லையா, வாட்ஸ்அப் கால்ல கூட பேசலாம்.
அப்படி இல்லையா? என்னந்தா சொல்ற? கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன், அப்படி இல்லைங்கிற.
நான் வேணா அங்கிட்டு எந்திரிச்சு போய்க்கிறேன்.
ம்
கண்ணம்மாவா ஏதோ ஒரு பேச முடியும்.
என்னம்மா ஒன்ன
மனசுல
ம் பாடுறாங்க பாருங்க, இவங்க தான் சூப்பர் சிங்கர்.
ம், எத்தனை வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு?
பார்வை பாரடி.
ம் ம் ஐயோ இப்போ பார்த்துக்கிட்டு ஒரு ஆள் ஓடிடாதீங்க வா. ம்
ஹாய் ஃப்ரெண்ட், நான் தான் சூப்பர் சிங்கர் வந்திருக்கேன்.
ம் இப்போ ஜெயா பண்ணோன்னு ரெண்டு பேரும்
உன் ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேரை என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
உன் ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேரை என் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
இப்ப போன் அடிச்சு போன் அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கண்ணா.
தோசை வந்து தரவா?
ம்
ம், அதெல்லாம் கேட்கணும்.
ஆ தோசை
ம் ப்ளீஸியா என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியா சுந்தரி?
சரி பாய்.
அந்த பாவி மகளுகளா.
அவரு நான் பொம்பளை பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சு பேசிட்டு இருக்காரு.
யாரு? ஆம்பளை பையனா? சை வை, என்ன பேச்சு?
சரிப்பா நீ பாரு. ம் பாய்.
என்ன அப்படி?
எப்படி?
எப்படி? சாம்பார் சோறு நல்லா தான் இருக்கும், வேணா சாப்பிட்றியா? கிண்ணத்துல
அந்த கிண்ணத்துல எடுத்து கொஞ்சம் அது சாம்பார் ஊற்றணும்னா
அம்மா வர வர குட்டி எல்லாத்தையும் கடிக்க ஆரம்பிச்சிட்டு மாதிரி.
அந்த பிள்ளை செருப்பு அஞ்சாவது
அனசியாவோட செருப்பு.
ஆ
அது நல்லா பஞ்சு வந்தானோடனே நான்
கடிச்சு மேல அடிச்சது
ம்
குளிச்சுட்டு வர்றேன். தூக்கியாதான் என்ன ஒரு கட்டிட்டு பார்த்தேன் நாலு.
எது பஞ்சு
செருப்பா.
ம்
செருப்பையா?
ம்
ம் முத முத நான் அது ஒரு செருப்பு தான் கடிச்சிருக்கு.
நல்ல ஆரம்பம், அற்புதம், அமோகம்.
அது கொஞ்சம் கெட்டியா இல்லாம பச வதனம், இந்த மேவாறு நல்ல பச வதனம் இருக்குது.
எங்கிட்ட புலி கொட்டி இன்னும் எங்க
அழகா பூ மாதிரி தூக்கி.
ம்.
அம்மாச்சி செருப்பை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, வாயில கவிட்டு தூரமா ஓடிடும் கடிக்கிறதுக்கு.
ம். ம்.
எடுத்துக்கிட்டு போகும் நைட் ஆனாலும் இன்னமும்.
பாருங்க, இந்த செவரு பல பேரை காவு வாங்கியிருக்கு.
ஏன்
ஏன்னா அப்படித்தான். இன்னைக்கு அனுசியா அப்படி செருப்பு காவு வாங்கியிருக்கு.
என் செருப்பெல்லாம் ஒண்ணுத்துக்கு லாய்க்கு படாது, அறுந்து போச்சுன்னா
அப்புறம் அனுசியா ஏன் வந்து அடிக்கடி வரமாட்டேன்னு சொன்னது சுந்தரி.
அது கடிக்காது. அது ரெண்டு நாளா கிடந்து எங்கே கடிச்சிச்சு?
நான் ஏன் செருப்பெல்லாம் கடிக்கல, இது முடிக்க
கீழே தான் கிடந்துச்சு.
ம்.
கடிக்கல, நீ கடிச்சு போ.
அதான் அது அந்த அந்த மேவாறு வந்து பச பசன்னு இருந்துச்சு தம்பியா.
ஆனா ஏன்ப்பா பந்துல விளையாடுறேன்னு பந்தே கிழிச்சிருச்சு நார் நாரா.
ஆ.
ம்.
இந்த பந்து அதான் உடைச்சதா?
ஆஹ்
ம்.
அப்புறம்
ஆ.
அந்த பந்தையும் பத்து முடிச்சு பல்லு பட்டுருச்சு. பெரிய வந்து சென்னையில சொன்னாங்க.
ஏ ஆ.
அதுவும் லேசா மாத்தி
எங்க வீட்டு தண்ணி சவுண்டு கேக்குது, செம்மையா கேக்குது தண்ணி ஓட்டுற சவுண்டு.
அதுக்குள்ள தண்ணியா வருது,
ஏதோ ஒரு தண்ணி சவுண்டா அப்படிதான் எனக்கு கேக்குது.
ஏதோ உடச்சுக்கிட்டு போற மாதிரி.
வண்டி ஓடுற மாதிரி இருக்கா?
இல்லம்மா,
எனக்கு தண்ணி சவுண்டு மாதிரி தான் கேட்டுச்சு. அதான் கேட்டேன்.
இந்த அங்கிட்டு கேக்குது உடச்சுக்கிட்டு.
ம்.
ஆ, வேற எங்கிட்ட போயிட்டு இருக்கு தண்ணி அடிச்சுக்கிட்டு மோட்ரு.
மிதந்து போகுது.
கார்த்திகிட்ட சொல்லியிருந்தேன்ல சனிக்கிழமை வந்தா இது பண்ணு.
ஆ
அதான் கால் பண்ணி வரீங்களா என்ன?
ஆ
சூடாப்பா.
ஆ
இந்த தண்ணி போகுதுதான், அதான் சவுண்டு கேக்குதுல்ல எனக்கு. தண்ணி சவுண்டு கேக்குது நல்ல பெ
மிதந்து போதா?
ம்.
ஆ.
பெரிய சவுண்டா கேக்குது அது. நல்லா மோட்டார்ல போ.
அந்த அளவுக்கு மழை வந்துப்பா.
அப்புறம் ஒரு
அங்கனக்கே அங்கிட்டு வந்து ரொம்ப அதை பாத்ரூம் நேரம் மேலே மிதந்து இந்த தண்ணியில் ஓடி.
ம். என்னப்பா
அவ்வளோ தூரத்துக்கு மழை பெஞ்சு நல்லா தண்ணி போயிருக்கு.
உனக்கு என்ன
ம், சோறு தான் போடுங்க.
சோறா?
ஆ, என்னய்யா என்னப்பா?
உங்க நல்லா அங்கிட்டு சவுண்டு கேக்குதுப்பா.
அதோட பிணைஞ்சிட்டு கத்திரிக்காய் எடுத்து
இந்த மூலையில
ம்
ஒன்று சாப்பிட்றியா என்ன?
ம்.
இந்த அப்படி பண்ணு.
ம்
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
சாம்பார் சூப்பராக இருக்குது.
நீ வைக்கலல்ல, நீ வச்சிருந்தா என்ன சூ
ரசமும் அதை விட ம்
ரசம் சூப்பரா இருந்துச்சு.
நீ வச்சிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். நீ வைக்காதனாலையும் சூப்பரா இருக்கு.
அது எங்களுக்கு முட்டைகோசு, உருளைக்கிழங்கு கூட்டு, பாயாசம்.
ம் ம் அங்கேயே உட்கார வச்சு போட்டாங்களா?
ம்.
ம் எவ்வளோ பேர் நல்லா சாப்பிடலாம்.
அப்ப இது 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 வந்து அதில் வச்சு விட்டதா?
ஆ எது
கொஞ்சம் தானே சட்டியில் வாங்கணும்.
ம்
உட்காந்து வாங்கல, சைடுல சட்டி இருந்தோம் வாங்கி கொடுத்தாங்க.
ம்
இந்த சாம்பார் நிறையா இருக்கணும் எனக்கு கொஞ்சம்
ம்
இல்லை.
சேந்தாங்குடியில் அதான் கூட்டம் எல்லா இடத்துலையும் சரியான கூட்டம் பஸ்ஸில் எல்லாம்.
ஆமாம், எந்தெந்த ஊர் ஜனம் பூரா இருக்கு. ம்.
எங்க அப்பா கேட்டாரு, அனுஷி அவங்கள ஒழுங்கா வச்சு ஓட்டுச்சான்னு.
ஆ?
அனுசியா
ஒழுங்கா வச்சு ஓட்டுச்சான்னு.
அங்க கேக்குதுப்பா, சுடுகாட்டு குளத்துக்கிட்ட கேக்குது.
வண்டிய ஒழுங்கா வச்சு ஓட்டுச்சான்னு கேட்டாரு.
அதெல்லாம் கரெக்டாக தான் ஜோடிச்சுதா. என்ன காத்தடிச்சா மட்டும்தான் அது பறந்து போயிடும்.
அததான் சொல்லிட்டு
ரொம்ப அநியாயமா இருக்கு.
அதான் சொன்னுச்சா சொன்னுச்சியா அனுசியா, லைவ்ல சொல்றேன். காத்தடிச்சா மட்டும் வராதான், காத்தடிக்காத அன்னைக்கு வருமா.
அதுதான் என்கிட்டயும் சொல்லிருச்சு.
வயலுகெல்லாம் வந்து கேவலமா பேசுறாங்களாம், சிரிக்கிறாங்களாம்.
ஆமா, நம்மள இவ்வளவு கனமா இருக்கக்குள்ள அந்த வண்டியை அப்படி அப்படி அசைச்சு வச்சிருக்கான்.
ம் ஒருத்தன் கும்மாளம் போட்டுட்டு திரிறேன். இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்குவேன், இல்லாட்டி ஒரு மணிக்கு தூங்குவேன். என்னப்பா தம்பி, இனிமேல் மழை வந்துச்சுன்னா வாசல்லாம் இதாயிரும், போய் இறங்கி ஓட நான் பார்ப்பேன்.
இது வாங்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
எது?
ஓட்ஸ் கஞ்சி.
சாப்பிட ரசம் வாங்கி சாப்பிட.
யூடியூப் சேனல் சி ஒரு யூடியூப்ல ஓட்ஸு, இஞ்சி, அப்புறம் அதெல்லாம் வச்சு கஞ்சி கஞ்சி மாவு ரெடி பண்ணி விற்கிறாங்க.
ஆ ஆ ம்
அது சாப்பிட்டா உடம்பு குறையும்.
ம்
அதெல்லாம் வாங்கி சாப்பிட போறேன்.
ஓட்ஸ் நான் கொ எனக்கு கொள்ளு தானேயா?
யாரு போறது?
எனக்கு
ஜெய் அனுசியாவுக்கு.
அனசியா டாடி, எனக்கு ஒரு இது அடுப்பு வாங்கி கொடுங்க.
எங்கேயோ சவுண்ட் கேக்குது.
மொட்டை மாடி மொட்டை மாடியில செஞ்சு சாப்பிட போறேன் டெய்லியும்.
இப்ப சவுண்டே குறைஞ்சிருச்சு, எனக்கு கேட்கல. ம்
சுடுகாட்டு குளத்துக்கிட்ட தான்
தாயா என்ன தாயா?
நாளைக்கு சுடுகாடு சைடு போய் குளத்தை பார்த்துட்டு வரேன்.
சரி, சுடுகாட்டு குளத்தெல்லாம் நான் மறக்கவே முடியாது.
நண்டு மீன்
பால் காய்ச்ச அன்னைக்கு நான் கஸ்தூரி
என்ன எனக்கு தண்ணியா நான் மிதக்குது மிதக்குது.
எம்மா இங்க இல்லம்மா, அங்கிட்டு சுடுகாட்டு குளத்து சைடு கேக்குதுமா.
இங்க
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்களை பாருங்க.
தண்ணி இதே
அம்மா அப்பா கத்தையில
எலி
பக்கத்து வீட்டுக்கு போங்கம்மா, இப்ப எல்லாம் முடிஞ்சிருச்சு.
என்ன?
எலி அங்கே திறந்து சன்னது
ஆ
எலி இதுல போயிட்டு இதுல போயிட்டு.
ஆமாம்,
அந்த இதுல திடீர்னு இதுக்குள்ள இருக்குது எலி.
இதுக்கு முன்ன
ம்.
அதுக்குள்ள அவ்வளவுதான் இருக்குமே அது
இந்த கட்சி நம்பிக்கிற இதெல்லாம் பார்த்துட்டு மூடி
ஓகே, ஜீரோ பேர் பார்த்துருக்காங்க.
அதுதான் அங்கே இறங்கி வீட்டுக்குள்ள இறங்குமா?
சரி ஓகே போதும்.